ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராமப்புறங்களில் ஆடு வளர்க்குறாங்கல்ல அவங்கள பற்றி தான் நம்ம ஒரு சின்ன வீடியோவை பார்க்க போகிறோம். தம்பி நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கான். தம்பியை பற்றி தான் இன்றைக்கி வீடியோ போட போகிறோம்.
என்ன தம்பி நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேனே, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்டா. இது இன்னைக்கு நம்ம வீடியோ ஃபுல்லாமே இந்த ஆடு வளர்ப்பு, இந்த ஆடு நீங்கள் எப்படி இது பண்ணுறீங்க, பராமரிக்கிறீங்கன்றதை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக போட போகிறேன். வீடியோ போடலாம்ல?
ம் வீடியோ போடலாம்னே, இது யாருன்னே பார்க்க போகிறது.
தம்பி நீ ஏன் அப்படி நினைக்கிற? இந்த வீடியோ வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கோ இது பண்ணுறதுக்கெல்லாம் கிடையாதுடா தம்பி. ஒவ்வொருத்தவங்களோட வழிகள் என்ன அப்படின்றதுக்கு தான் இந்த வீடியோ.
போடலாம்னே. அண்ணே, நான் மதுரை மாவட்டம் திருமங்கலம் தாலுகா பெரிய பக்கம்பட்டினே என் ஊர், சொந்த ஊர்.
ஓகே
எங்கள் அப்பா பேர் வந்து ராமகிருஷ்ணன் கீதாரி.
ஓகே.
எங்கள் கூட போட்டிருக்கவர் வந்து அழகர் சாமி கீதாரி.
அழகர் சாமி கீதாரி. இந்த கீதாரி அப்படின்றது என்னது தம்பி?
இந்த ஆடு கீதாரின்றது அவங்க வந்து தலைமுறை தலைமுறையாக ஆடு வச்சுருக்கவங்க.
ஓ, கீதாரின்றது.
ஆமாம், எங்கள் தாத்தா கீதாரி ஆடு வச்சுருந்தாரு.
ஓகே.
அவருக்கு அப்புறம் நாங்கள் வச்சுருக்கோம்.
ம் ம் சூப்பர் தம்பி. இவ்வளோ ஆடு இருக்கே, கிட்டத்தட்ட எவ்வளோ ஆடு இருக்குன்னு நீ சொல்லு.
அண்ணே, இது ஒரு ஐநூறு ஐநூற்றம்பது ஆடு இருக்கும்ண்ணே.
ஐநூறு ஐநூற்றம்பது ஆடு இருக்குமா?
ஐநூற்றம்பது ஆடு இருக்குண்ணே. ஏய் மருது, இந்திரா இந்திரா, இதேனே நம்ம கிடையோட தலைவர் மருது.
யார் இந்த கருப்பாக இருக்கே?
ஆமாண்ணே, பேர் மருது.
சரி. ம் ம்
பார்க்குறதுக்கே மிருக மாதிரி இருக்கும்.
மிருகம் மாதிரி இருக்காப்பா.
இந்த ஐநூறு ஆட்லேயும் லுக்காக அது ஒன்று மட்டும் தூக்கி தெரியும்.
ஆ ஆ
அதே மாதிரி பத்து கடா இருக்குது.
ஆ
பத்து கடாயில் எதையும் டாப்பு.
டாப்பு.
ஆமாம்.
ஆ
இப்போ நில்றா, நில்லு, பாரு பாரு பாரு, கேமரா பாரு, நில்றா.
அது பார்த்து என்னை முறைக்கிற மாதிரி இருக்குது. ஏதாவது பண்ணுமா?
அதான் எதுவுமே பண்ணாதுண்ணே, எதுவுமே பண்ணாது.
எதுவும் பண்ணாதுல்ல? சரி சரி ஓகே.
தம்பி இப்போ நீ படிச்சுக்கிட்டே இந்த வேலையை பார்க்குறியா, இது உனக்கு கஷ்டமாக தெரியலையா?
கஷ்டம்தாண்ணா, ரொம்ப கஷ்டம்தான்.
கஷ்டம்தான். ஆ ஆ
எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம வந்து வருமானமும் பார்க்கலாம்.
நீங்கள் மாத கணக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ டேர்ன் ஓவர் பண்ணுவீங்க?
மாத கணக்கு வந்து இந்த கடைக்கு வந்து ஒரு நாளைக்கு எண்ணூறுபாண்ணே.
எண்ணூறுரூபா.
ஆமாண்ணே.
ஓ, இந்த இடத்துல அதாவது யாராவது ஒருத்தவங்களோட தோட்டத்தில் வந்து இந்த மாதிரி கிடை அமைச்சா
பத்து ஆ தோட்டத்தில் வந்து கேட்பாங்க, கிடையாமத்துங்கன்னுவாங்க, உரந்தே அது.
உரந்த.
ஆமாம், ஒரு நாளைக்கு எண்ணூறுவாண்டாலும் பத்து நாளைக்கு எட்டாயிரரூவா ஆச்சு.
இப்போ அது இல்லாமல் வேறு ஏதாவது இதில் என்ன பெனிஃபிட் இருக்குது?
இதில் இந்த குட்டி விற்போம்ண்ணே.
குட்டி வெள்ளாட்டம் குட்டியை விற்றுருவீங்க.
ஆமாண்ணே, வெள்ளாட்டம் குட்டி விற்போம், செம்பரி குட்டி விற்போம், கிடா குட்டி செம்பரி குட்டி விற்போம்.
ஆ ம்
முட்டுக்கடாய் கேட்குறவங்களுக்கு கொடுப்போம்.
முட்டுக்கடை அந்த போட்டி இதெல்லாம் நடத்த வரவங்க வந்து கடையில் வந்து வாங்கிட்டு போவாங்க.
ஆ வாங்கிட்டு போவாங்கண்ணே, வாங்கிட்டு போவாங்க.
ஆ
மொதல் கொடுத்தோம்.
ஆ
இந்த பக்கத்து ஊர்லாம் வாங்கி போனாங்க.
ஆ
ஒரு பந்தயத்தெல்லாம் விட்டாங்க.
ஆ
நல்லாத்தே அடிச்சு நல்லாத்தே ரிசல்ட்டு காமிச்சிச்சுன்னாங்க.
ஆ
ஆனால் இது பூராமே மயிலம்பாடி ஆடு, பூராமே மயிலம்பாடி ஆடு தான்.
மயிலம்பாடி ஆடு. ஆ
இதில் வந்து நான் முப்பது ஆடு தான் நாட்டாடு இருக்குது.
முப்பது ஆடு நாட்டாடு.
ஆமாம்.
இப்போ எப்படி தம்பி இந்த ஆடு வந்து வெயிலும் மழைக்கெல்லாம் அது பாட்டுக்கு இருக்குமா?
எம்பிட்டு மழை பெஞ்சாலும் எம்பிட்டு வெயில் வெயில் அடித்தாலும் அது வாட்டில் மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும், மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும்.
ஆ மேய்ஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். ஓ
ஆள் ரெண்டு ஆள் மட்டும் முங்குற தண்ணி இருந்தாலும் அது வாட்டில் போகும். நம்ம முன்னாடி கூப்பிட்டு போனோம்னா அது வாட்டில் பின்னாடியே வரும்.
தம்பி, இந்த தொழிலில் ரிஸ்க்கு அப்படின்றத பற்றி கொஞ்சம் எதாவது சொல்லேன் தம்பி.
ரிஸ்க்குண்டானே இந்த இப்படி கிணத்தோரத்தில் மேயுது பாருங்க, அதுதான் ரிஸ்க்கு.
ஆமாம். ஆ
அந்த கிணத்தோரத்தில் மேய்கிறது வந்து ஒரு ஒரு புல் இருக்கும்.
ஆ
அந்த புல்லுக்கு வந்து நாலஞ்சு ஆடு வந்து போட்டியாக வரும்.
ம்
போட்டியாக வந்து மேய்ஞ்சிக்கிருக்கையில் சண்டை போடும் ஒன்றுக்கு ஒன்று.
ஆ
சண்டை போடையில் கிணத்துக்குள்ளே விழுந்துடும்.
கிணத்துக்குள்ளே விழுந்துடும்.
ஆமாம், படி இருந்தால் கொஞ்சம் ஈஸி, நாங்களே தூக்கிடுவோம்.
ம் ஆ
படி இல்லைண்டா நாங்கள் கவுரை கட்டிதே உள்ளே இறங்கணும்.
கவுரை கட்டி விழு.
ஆமாம், ஒரு மூலையில் பாம்பு கிடக்கும், ஏதோ ஒன்று கிடக்கும்.
ஆ
குட்டியோ ஆடோ விழுந்துச்சுன்னா கட்டி தூக்கிடுவோம் மேலே.
தூக்கிடுவீங்க.
ம், தூக்கிடுவோம்ண்ணே.
அந்த
தம்பி இப்போ நீங்கள் ஆடு மேய்ச்சிக்கிட்டே இருப்பீங்க. மேய்ச்சிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு மழை வந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க தம்பி?
எம்பிட்டு மழை பெஞ்சாலும் எம்பிட்டு வெயில் அடித்தாலும் ஆட்டிலே தானே இருக்கணும்.
ம் ஆட்டிலே தான் இருக்கு.
அதே மாதிரி எம்பிட்டு மழை பெஞ்சாலும் ஆட்டிலே தானே நிற்கணும்.
ஆடு கூட தான் இருக்கணும்.
ஆமாம், இடி மின்னல்லாம் விழுகும், அதெல்லாம் தாங்கிக்கிட்டு தான் இருக்கும்.
ம் ம் தாங்கிக்கிட்டு தான் இருக்கணும். தம்பி, இப்போ இந்த ஆடுகளோட இனப்பெருக்கம் பற்றி கொஞ்சம் சொல்கிறியா?
ஆட்டுக்கு வந்து ஆறு கிடா போதும்ண்ணே.
ஆறு கிடா போதும்.
ஆறு கிடா போதும். நாங்கள் இருந்தாலும் பத்து கிடா போட்டு வச்சுருக்கோம். பத்து கிடா போட்டு வச்சுருக்கோம்.
இப்போ இது நீ கூப்பிட்டா வந்துருமா அந்த ஆடெல்லாம்?
ஆ ஆ வந்துரும்ண்ணே. இப்போ வந்து வயிறு பசிக்கு வந்து எப்பயுமே ஒரு பிஸ்கட் வாங்கி போட்டுக்கிருவேன், சாப்பிட்டுக்கிருப்பேன்.
ம் ஆ
அதுவாக அந்த வாடையை கண்டா ஏதோ தெரியாது, அதுவாக வரும், பக்கத்தில் வரும்.
ஆ
அது வந்து கா இந்த நம்ம இப்படி வேட்டி கட்டியிருக்கோம்ல, இதை போட்டு அந்த பரட்டு பரட்டுண்டு நான் ஃபோன் நோண்டிக்கிருப்பேன்.
ஆமாம்.
மேய்ஞ்சுக்கிருக்க ஆடு பரட்டு பரட்டுண்டு இழுக்கும்.
ஆ இழுக்கும்,
இழுக்குன்னு பார்த்தா இது நிற்கும்.
நிற்கும்.
பிஸ்கட்டு கொடுத்தோம்னா பக்கத்தில் நின்று திண்டுக்கிறோம்.
பிஸ்கட்டு
பிஸ்கட்டு எது பிஸ்கட்டு அதே மாதிரி நம்ம சாப்பிட்டுக்கு இருந்தாலும் வந்துடும்.
சாப்பிட்டுக்கு இருந்தாலும் வந்துடும்.
நம்மளுக்கு மனசு வந்து தாங்காது.
ஆ ஆ ஆ
அஞ்சாறு அள்ளி வச்சுட்டு தான் நான் சாப்பிடுவேன். ஹிரு ஹிடி போ ஹிரு.
இந்த ஊர் இல்லாமல் நீ எந்தெந்த ஊருக்கெல்லாம் போவீங்க, அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறீங்களா?
அண்ணே, வருஷத்துக்கு வந்து ஒரு ரெண்டு ஊர் மாறுவோம்ண்ணே.
ரெண்டு ஊர் மாறு.
ரெண்டு ஊர் மாறுவோம்.
ஆ ஆ
ஃபஸ்ட்டு பங்குனி. பங்குனி பிறந்துருச்சுனாலே கொஞ்சம் மேட்ச் எல்லாம் வறட்சி ஏற்படும்.
ம் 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 ஆ
வறட்சி ஏற்பட்டுருச்சுன்னா ஒரு வருஷம் வையக்கரை அலங்காநல்லூர் ஏரியா போவோம்.
அலங்காநல்லூர்.
ஆமாம், குளமங்கலம், மலிஞ்சி, வடுகவெட்டி அந்த ஏரியாவில் போவோம்.
ஆ ஆ ம் அந்த
வ வடுகவெட்டி, பாப்பகுடி அந்த ஏரியா போவோம். ஒரு வருஷம் இங்கிட்டு செல்லம்பட்டி இந்த ஏரியா போவோம்.
ஆ
செல்லம்பட்டி, முண்டோலம்பட்டி இங்கிட்டு போவோம். ஒரு வருஷம் வத்ரா போவோம்.
வத்ராப்புனா விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்.
ஆமாம், வத்ராப்பு வருஷ நாடு அந்த ஏரியாவுக்கு போயிருக்கோம்.
ஆ ஆ அந்த ஏரியாலாம் போய்
அந்த ஏரியாவுக்கெல்லாம் போயிருக்கோம். இங்கிட்டு கிழக்க சிந்தாமணி இந்த ஏரியாலாம் போயிருக்கோம்.
ஆ அங்கிட்டலாம் போய் மேய்ப்பீங்க.
போய் மேய்ப்போம்.
இங்கே இறை இல்லாதப்ப, அதாவது ரொம்ப ட்ரையாக இருக்கிறப்ப அந்த பக்கம் போயிடுவீங்க.
இது ஏற இல்லாத. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்புறம் வந்து மழை காலத்தில் ரொம்ப தண்ணியாக கிடந்துச்சுன்னா வேறு ஊருக்கு போயிடுவோம், மேட்டுக்காட்டை பார்த்து போயிடுவோம்.
ம். ம். மேட்டுக்காட்டை பார்த்து போய்.
ஆமாம், இந்த ஆலம்பட்டி இந்த ஏரியாவுக்கு போயிடுவோம்.
ஆ. ஓ, மழை பெய்யாத இடமா தேடி போய் மே
மா மழை பெய்யும், ஆனால் அங்கே எம்பிட்டு மழை பெஞ்சாலும் சேறு அவ்வளோவா ஒட்டாது, ஆடு நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
ஆமாம், தண்ணி நிற்காது, தண்ணி குடிச்சிடும் அப்படியே.
ஆ.
இங்கே வெறும் தண்ணியாக கிடக்கும். எட்டு மாதம் காடு, நாலு மாதம் வீடு. எட் எட்டு மாதம் காடுண்டா இப்போ வந்து நம்ம கிடையில இருக்கோம், அது வீட்டுக்கே போக முடியாத சூழ்நிலையில் இருக்கும்.
ம்.
ஒரு நாளைக்கு நான் மேய்ப்பேன், ஒரு நாளைக்கு நைனா வருவார், அப்புறம் இவங்க ரெண்டு பேர் மேய்ப்பாங்க.
ம். ம்.
அப்படி மாற்றி மாற்றி வீட்டுக்கு போவோம்.
ம்.
போய் ஒரு வாரம் நான் நான் வீ ஆடு மேய்க்கிறேன்டா, ஒரு வாரம் அவங்க வீட்டில் இருப்பாங்க. அப்படி தான் மாறி மாறி போவோம்.
மாறி மாறி. இப்போ வெளியூர் போயிட்டீங்கன்னா அந்த மாதிரி.
ஆமாம், எட்டு மாதம் வெளியூர் அந்த மாதிரி போவோம். எட்டு மாதம் காடு, நாலு மாதம் வீட்டில் இருப்போம்.
ஆ.
அப்படி தான்.
ஓய்.
அந்த அதே மாதிரி நாலு மாதம் ஆடு வந்து வீட்டில் இருக்கும், வீட்டில் தொழுவில் இருக்கும். அப்புறம் எட்டு மாதம் காடு தான்.
ம்.
இப்போ ஆடு வெளியூர்லாம் போயிருச்சுன்னானே நாங்களே அங்கே சமைச்சி சாப்பிட்டுக்குருவோம்ண்ணே. ஒரு பக்கம் ஆடு கிடக்கும்னே, இங்கிட்டு நாங்கள் சமைச்சி சாப்பிட்டுக்குருவோம்ண்ணே. அதுக்கு அதற்கான பொருள் வந்து நாங்கள் வீட்லேயே எல்லாமே எடுத்துட்டு போயிடுவோம்ண்ணே. காய்கறி அங்கே பக்கத்து ஊரில் இருக்கிற சந்தை இல்லை வாங்கிக்கிட்டு நாங்கள் பாட்டில் என்னத்தோ ஒரு சோறை வடித்து என்னத்தோ ரெண்டு காயை அறுத்து போட்டு வெ வெங்காயம் தக்காளி அறுத்து போட்டு வாய்க்கு ருசியாக இருக்காதுண்ணே. நாங்களே நான் ஏதாவது ஒன்று சாப்பிட்டு ஆடை மேய்ச்சிக்கிட்டு திரிவோம்ண்ணே. வெளியூர்லாம் போயிருச்சுன்னா அதேண்ணே எங்கள் வாழ்க்கையே, உன் பொழப்பே அதேண்ணே. அந்த சாயந்தரம் ஒவ்வொரு நேரமெல்லாம் சமைக்கிற நேரம் தானே மழையே வரும். மழை வந்துருச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுண்ணே. அப்புறம் அந்த அந்த காட்டில் கடை நிற்காதுண்ணே. மழை நிற்கவே ஒம்பது மணி ஆகி போகும். நாங்கள் ஏழு மணிக்கு சாப்பிட்ணுண்டா ஏழு மணிக்கு ஏழு மணிக்கு சமைக்கிறோம்டா ஏழு மணிக்கு தானே மழையே வரும். ஏழு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் மழை பெய்யும்ண்ணே. அப்புறம் அந்த காட்டிலேருந்து வேறு காட்டுக்கு வலையை அடித்து நைட்டு நைட்டு போய் அப்புறம் ஹோட்டலில் போய் வாங்கிட்டு வந்து ஒவ்வொரு நாள் சாப்பிடுவோம்ண்ணே. சாப்பிட நைட்டு ஒரு மணி ஆயிரும்ண்ணே. மழைலாம் பேஞ்சிருச்சுன்னா சாப்பிட நைட்டு ஒரு மணி ஆயிரும்ண்ணே. மழையில் போர்வை பூரா பொத்தி படுக்கிற போர்வை பூரா நனைஞ்சு போகும்ண்ணே. அப்புறம் அதை ரெண்டு பேரும் சேர்ந்து பிணைஞ்சு அதோடு நாங்கள் என்ன செய்வோம், அப்படியே நடுங்கிக்கிட்டேவும் அந்த ஈர போர்வையோடு தானே நாங்கள் பொத்தி படுப்போம். பொத்தி படுக்கிறதுக்கு போர்வையே இருக்காதுண்ணே. மழை பெஞ்சிட்டா பூரா ஈரமாக போகும்ண்ணே. ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு பூராமே ஈரமாக போகும்ண்ணே.